கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். ரேவதி வந்து யோசிக்கிறாங்க, மயில் வாகனம் தான் வந்து புடவையை வந்து மாற்றிருக்காங்க, எதுக்காக இந்த புடவையை வந்து எடுக்க வைக்கணும்னு அவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரேவதி. மாமா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வாங்கன்னொன்னே, என்னம்மா ரேவதி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா ஏதாவது உனக்காக செஞ்சு தரணும் மாமா. அதெல்லாம் இல்லை, எதுக்காக நான் இந்த புடவையை மட்டும் எடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னது இப்படியெல்லாம் கேட்குறா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரேவதி, இந்த புடவை எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இல்லை இந்த புடவை தான் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சிங்க, அதுக்கப்புறம் இந்த புடவை நீங்கள் வச்சதுனால தான் நான் எடுத்தோன்னே எடுத்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு தான் அக்கா வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் எனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்குன்னு நானும் உங்கள் கூடயே வந்து விளையாட்டு விளாண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் எடுத்து கொடுத்தா புடவை, ஏன் இந்த புடவை வந்து எங்களுக்கு கொடுக்கணுன்னா டேரெக்டாகவே கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நான் வாங்கி தரணுன்னா சபையில் வந்து டேரெக்டாக வந்து கொடுத்துருப்பேன், ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து சத்தம் போடுவாங்க, என்ன ஆச்சு கொடுக்க வேண்டியதானே மாமா அப்படின்னு சொல்லும்போது, இது நான் வாங்கி கொடுத்த புடவை இல்லை, வேற யார் வாங்கி கொடுத்த புடவை? பாட்டி வாங்கி கொடுத்த புடவைமா. என்னது பாட்டியா? சின்ன வயசுலேருந்து பாட்டியோட அன்பு பாசம் இல்லாமையே நாங்கள் எல்லாரும் வந்து வளர்ந்துட்டோம். இப்போ அந்த அன்பு பாசம் கிடைக்கணும்னு நாங்கள் வந்து ஆசைப்படுறோம். அப்படி இருக்கும்போது எதுக்காக அம்மாவை பார்த்து இது பாடலாம் வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க? எங்கள் வீட்லேயே வந்து இருக்க வேண்டியது தானே. நீ வேற, அவங்க வீடு எவ்வளோ பெரிய வீடு தெரியுமா, அவங்களோட சொத்து மதிப்பு என்னன்னு தெரியுமா, ஆனால் என்ன இருந்தாலும் எங்களுக்கு பாசம் கிடைக்காம போயிடுச்சே அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க ரேவதி. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து என்னம்மா பண்ணுறது, சாமுண்டீஸ்வரி அத்தை தான். அவங்க மனசு மாறினா மட்டும்தான் நம்ம குடும்பம் வந்து ஒற்றுமையாக வந்து ஆகும். நீ மனசு வச்சனா கண்டிப்பாக வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்லான் இருக்காங்க. எப்படி மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, இப்போதைக்கு நான் பாட்டி வந்து பார்க்கணும். ஆமாம்மா நானும் இதைத்தான் அவங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தேன். பாட்டி உனக்காக வந்து காத்துட்டு இருக்காங்க கோயிலில், நீ யாருக்கும் தெரியாமல் அவங்கள வேணா பார்த்துட்டு வந்துடுறியா அப்படின்னு சொன்னேன். சரி மாமா நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சரி நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. பாட்டி நீங்கள் வாங்கி கொடுத்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் எனக்கு அதில் பிடிக்கல. என்னம்மா கலர் பிடிக்கலையா? வரியா வேணா கிடைக்க போறியா? நீ ஆசைப்பட்டது எது வேணான்னு எடுத்துக்க அப்படின்னு சொல்லும்போது, கலர் பிடிக்கல பாட்டி, கலர்லாம் பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப அம்சமாக தான் இருக்குது, அப்புறம் என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதை நீங்கள் உங்கள் கையால் வந்து எடுத்து கொடுக்கலையே, என் ராசாத்தி நீ ரொம்ப நல்லா இருப்பம்மா, இப்படி ஒரு அம்சமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க, நான் உன்னை என்னன்னுமா சொல்கிறது, நம்ம குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும்னு நீ தாம்மா யோசிக்கணும், உன் கையில் தாம்மா அந்த முடிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பாட்டி. பாட்டி, வலி இருந்தால் நான் திருப்பியும் சொல்கிறேன், செஞ்சு கொடுத்துருப்பேன். என்னால் இந்த குடும்பம் வந்து ஒத்துமையாகணும்னு. என் பேரன் ராஜா போல் ஜம்முன்னு இருப்பாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக இல்லை பாட்டி, ஆல்ரெடி கல்யாணம் வந்து நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது இப்போன்னு பார்த்து எப்படி என்னால் வந்து சம்மதம் வந்து சொல்ல முடியும்? அது ஒரு தயக்கம்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா அப்புறம் உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன்னோட ஆசைப்பட்டபடி எல்லாமே வந்து நடக்கும், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. எனக்குன்னு நலங்கு நீங்கள் வைக்கவே இல்லைல்ல, இப்போ நீங்கள் எனக்கு நலங்கு வைக்கிறீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனே வந்து பக்கத்துலேயே வந்து மாலையெல்லாம் வந்து நம்ம ரேவதிக்கு வந்து அன்பா பாசமாக வந்து போட்டு விட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் அச்சதை பூ இது எல்லாத்தையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நீ நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னால் நம்ம குடும்பம் வந்து திருப்பியும் ஒற்றுமையாகணும்னு சந்தோஷமாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.